வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையில் அதிகமான உற்றுநோக்கலை ஏற்படுத்தும் வகையில் நகர்த்தப்படும் சமகால அதிர்வுகளால் ஈழத்தமிழரின் அரசியல் வேணவா தடத்தில் அதிகமான சாதக நிலைகள் இல்லை என்பது யதார்த்தமான ஒரு விடயம். அதே சமகாலத்தில் சுதந்திர இலங்கை எனப்படும் பிரித்தானிய கொலோனியல் மாஸ்டரின் குடியேற்றவாத காலம் அகன்று அந்த தீவு சுதந்திரம் பெற்றதாக கூறப்படும் காலத்தின் பின்னர் அங்கு பதியமிட்ட பாரம்பரிய அரசியல் தடத்தில் இந்த முறை ஒரு முக்கியமான அதிர்வு தெரிவது யதார்த்தமானது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பழமும் தின்று விதையையும் போட்ட அதன் மெயின் ஸ்ட்ரீம் எனப்படும் முக்கிய அரசியல் நீரோட்டத்தில் உள்ள முக்கிய பாரம்பரிய கட்சிகள் இப்போது ஒதுக்கப்பட்டுள்ளன, ஓரங்கட்டப்பட்டுள்ளன. இதற்கு மாறாக இதுவரை சிங்கள மகா ஜனதாவின் அரசியல் நீரோட்டத்தில் முக்கியமான வகிவாகத்தை கொண்டிராத ஒரு சக்தியான ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி தனது மாலி மாவ எனப்படும் திசைகாட்டி சின்னத்தில் ஒரு அலையை இலங்கையில் ஏற்படுத்த முனைவதும் யதார்த்தமாக தெரிகிறது. கடந்த மாதம் இலங்கையில் இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தலில் ஐம்பது சதவீத வாக்குகளை தாண்டி ஒரு அலையை ஏ கே டி ஆரால் ஏற்படுத்த முடியாமல் போனாலும் ஏனைய கட்சிகளை விட அவரது மாலிமாவ திசைகாட்டி சின்னம் ஒரு முக்கிய அலையை ஏற்படுத்தியது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதனால் அடுத்த மாதம் பதினான்கில் இடம்பெறும் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலிலும் திசைகாட்டிக்கு ஒரு தனித்துவமான அலை மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிட்டாவிட்டாலும் உருவாகும் என்பது தெரிகிறது. இவ்வாறாக எதிர்வு கூறப்படும் வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வதற்காக தான் தேர்தல் பரப்புரையில் சொன்ன விடயங்களை தற்போது செய்து காட்ட தலைப்படுவதான ஏ கே டி ஆரின் நகர்வுகள் தொடர்கின்றன. அந்த வகையில் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வீங்கி பெருத்த வகையில் வழங்கப்பட்ட பாதுகாப்பு இன்று முதல் அகற்றப்பட்டது. ரணிலுக்கு வழங்கப்பட்ட தனிப்பட்ட பாதுகாப்பும் இதில் அடங்கிக் கொள்கிறது. இதனால் இதுவரை ரணிலின் பாதுகாப்புக்கு என சுற்றித் திரிந்த சுமார் முன்னூற்றி ஐம்பது சீருடையினர் இன்று முதல் இடமாற்றத்தை பெற்றுவிட்டனர். தனது தேர்தல் பரப்புரைகளில் கூறப்பட்ட விடயங்களை செய்து காட்ட ஆரம்பித்து விட்டதான ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்கும் ஏ கே டி ஆர் மறக்காமல் சிங்கள மகாஜனதாவில் உள்ள பௌத்த மற்றும் கத்தோலிக்க வாக்குகளை ஒருங்கு சேர பெறும் நகர்வுகளையும் கச்சிதமாக நகர்த்த தலைப்படுகிறார். அந்த வகையில் நேற்று அனுராதபுரத்தில் ஜெயஸ்ரீ மகாபோதியை தரிசித்து காவி உடைகளின் பிரித் நூல் மற்றும் பாராயண ஆசைகளை பெற்ற அவர் அதே நாளில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் ஒன்றான நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டி தேவாலயத்துக்கு சென்று அந்த தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் பலியானவர்களின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடி சில உறுதிமொழிகளை வழங்கினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஈஸ்டர் நாளில் இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டு நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என்ற உறுதி ஏ கே டி ஆரால் நேற்று நீர்கொழும்பில் வைத்து வழங்கப்பட்டது.
ஒரே நாளில் பௌத்த சிங்கள வாக்காளர்களுக்கு ஒரு செய்தியையும் அதேபோல கத்தோலிக்க சிங்கள வாக்காளர்களுக்கும் இன்னொரு செய்தியையும் ஏ கே டி ஆர் வழங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலானது அரசியல் ஆதாயத்தை பெறமுனைந்த சிலரால் நடத்தப்பட்டதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருப்பதாக ராஜபக்சக்களின் பெயர்களை பகிரங்கமாக குறிப்பிடாமல் நேற்று நீர்கொழும்பில் கருத்து சொன்ன ஏ கே டி ஆர் இந்த விடயத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சின் புதிய செயலாளருக்கு தான் அறிவுறுத்தலை விடுத்திருப்பதாகவும் கூறிக்கொண்டார். அரசியலுக்காக நூற்றுக்கணக்கான அப்பாவி உயிர்களை பலியிடுவது பாரிய அழிவாகும் என்றும் ஏ கே டி ஆர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இதே அரசியலுக்காக தமிழர்களின் முற்றங்களில் நூற்றுக்கணக்கில் அல்ல பல்லாயிரக்கணக்கான அப்பாவி உயிர்கள் பலியெடுக்கப்பட்ட பெரும் துன்பியல் கதையை அவர் கூறிக்கொள்ளவே இல்லை. எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்குதலில் அப்போது நாட்டில் இருந்த ஆட்சி பொறிமுறையும் அந்த சதியுடன் தொடர்புபட்டதான சந்தேகமும் இருப்பதால் இந்த விடயங்களையும் கண்டறிய வேண்டியது மிக மிக அவசியமானது எனவும் அவர் குறிப்பிட்டார். அதாவது ஏ கே டி ஆர் நேற்று கட்டுவப்பட்டி தேவாலயத்தில் வழங்கிய இந்த செய்தியானது ராஜபக்சேக்கள் மற்றும் பிள்ளையான் போன்ற அவர்களின் சகபாடிகளுக்கு ஒரு புலியை கரைக்கும் செய்தியாக வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதல் சதித்திட்ட சூத்திரதாரிகளில் ஒருவராக சுட்டுவிரல் நீட்டப்பட்ட மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே ஸ்ரீலங்காவின் அரச புலனாய்வு சேவையின் தலைமை பொறுப்பிலிருந்து நேற்று முன்தினம் கடாசப்பட்டு அரச புலனாய்வு சேவை ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் காவல்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் ஒன்றான தேவாலயத்தில் வைத்து ஏ கே டி ஆரின் கருத்து வந்தது. தற்போது ஏ கே டி ஆரால் ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த நிலைமையானது பாரம்பரிய அரசியல் கட்சிகளின் சில மூதாள முகங்களுக்கு தோல்வி பயத்தை ஏற்படுத்தி ஒரு வெருட்டலை செய்வதால் தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என எதிர்வரும் தேர்தல் களத்திலிருந்து அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த வகையில் ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து மஹிந்த, அவரது மூத்த சகோதரர் ஷமல் ஆகியோரும் இந்த தேர்தல் களத்திலிருந்து கலந்து விட்டனர். அதேபோல காமினி லொக்குகே, அலிசப்ரி, திசவிதாரண, பௌசி, வாசுதேவ நாணயக்காரா, பந்துல குணவர்தனா, விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோரும் எதிர்வரும் தேர்தல் கள போட்டியில் இருந்து கலந்து கொண்டனர். சஜித் பிரேமதாச அணியிலிருந்து லக்ஷ்மண் கிரியல்ல கலந்திருக்கின்றார். இதேபோல தமிழர்களின் அரசியல் பரப்பில் இருந்தும் விக்னேஸ்வரன், வினோ நோகராதலிங்கம் ஆகியோர் கலந்துள்ளனர். எனினும் ஏற்கனவே இந்த போட்டியிலிருந்து கலந்து கொள்வதாக அறிவித்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் மட்டும் மீண்டும் ஒரு யூவடிவ திருப்பத்தை எடுத்து போட்டி களத்தில் ஒட்டியிருப்பதாக தெரிகிறது. தமிழர்களின் அரசியல் முற்றத்தை பொறுத்தவரை எதிர்வரும் தேர்தல் களத்தில் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் தரப்பிலிருந்து களமிறக்கப்படும் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க தமிழர்களின் ஒரு பகுதி தயாராகிவிட்டதான கிலேசத்துக்குரிய அறிகுறிகளும் ஏ கே டி மாஸ் தமிழர்களும் வாக்குகளை போடுவார்கள் பொஸ் என்ற பஞ்ச் வாக்கியங்களும் கிளம்ப தலைப்படுகின்றன. இந்த முறை தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் திசை காட்டி என்ற இன்னொரு தென்னிலங்கை தேசிய கட்சியும் கனதியாக பூந்து கொள்ள தலைப்படுவது தமிழர்களின் அரசியல் வீணவாவுக்கு ஆப்படிக்கும் ஒரு நகர்வாகவே கருதப்படும் நிலையில், மறுபுறத்தே இந்த நகர்வுகளையெல்லாம் தடுக்க வேண்டிய தமிழ் தேசிய அரிதார கட்சிகளோ வேட்பாளர் தெரிவு சிப்பிலி ஆட்டங்களுக்கு சிக்கி தவிக்கின்றன.
இந்த சிப்பிலி ஆட்டங்களால் முக்கியமான அதிர்வுகளும் உருவாக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் அரசு தலைவர் சட்டவாளருமான தவராசா கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக நேற்று வெளியிட்ட அறிவிப்பும், அதேபோல கட்சியின் அனைத்து பொறுப்புகளை துறப்பதற்கு அதன் தலைவர் மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளதாக இன்று காலை வெளியான தகவல்களும் அமைந்து கொள்கின்றன. சுமு ஆகிய சுமந்திரனின் எதேச்சாதிகாரம் காரணமாக தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்து விலகுவதாக தவராஜா அறிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் வேட்பாளர் நியமனத்துக்காக தான் வழங்கிய விண்ணப்பத்தை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சுமந்திரன் நிராகரித்துள்ளதாகவும் தனக்கு சார்பானவர்களை மட்டும் சுமந்திரன் தெரிவு செய்துள்ளதாகவும் தவராஜா குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தை ஒரு டம்மியாக்கி சுமந்திரன் ஆட்டுவிக்கும் நகர்வுகளால் தமிழரசு கட்சி அழிவு பாதையை நோக்கி செல்வதாகவும் சட்டவாளர் தவராஜாவின் விசனம் நீட்சியடைந்தது. தென்னிலங்கைக்கு முகவர் அரசியல் செய்யும் சுமந்திரனின் தான் தோன்றித்தனமான செயற்பாடு ஒட்டுமொத்தமாக தமிழரசு கட்சியை அழிக்கும் என எதிர்வு கூறியுள்ள தவராஜா, தமிழ் தேசியத்தை உரிய பலத்துடன் நிலைநாட்ட எதனை செய்ய முடியுமோ அதனை செய்வதற்குரிய வழிவகைகள் குறித்து எதிர்காலத்தில் சிந்திப்பதற்கு தான் முடிவெடுத்துள்ளதாக சூசகமான ஒரு கருத்தையும் வெளியிட்டார். அதன் அடிப்படையில் நோக்கினால் இந்த வாரம் வேட்புமனு தாக்கல் முடிவடைவதற்கிடையில் தவராஜா குறித்து வெளிவரக்கூடிய சில செய்திகளுக்கும் முற்கூட்டிய கட்டியங்கள் கூறப்படுகின்றன. ஆனால் தமிழரசு கட்சியில் சுமந்திரனின் எதேச்சாதிகாரம் மற்றும் கிருமி தொற்று அதிகரித்தால் அதற்குரிய முறையான மருந்தை உட்கட்சி ரீதியில் வழங்காமல் இவ்வாறான முக்கிய முகங்கள் கட்சியிலிருந்து வெளியேறுவது சுமந்திரனுக்கு இன்னமும் வாய்ப்புகளை அதிகரித்து பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்த நிலைமையை உருவாக்கும் என்பதை மறக்க முடியாது. இதனால் கட்சிக்குள் சுமந்திரனின் எதேச்சாதிகாரத்தை முறியடிக்காமல் முக்கியமான முகங்கள் கட்சியிலிருந்து வெளியேறிக்கொள்வது எப்படி சரியாகும் என்பதும் இன்னொரு தர்க்க ரீதியான வினா. ஆனால் தமிழரசு கட்சியை பொறுத்தவரை முடிவெடுக்கும் அதிகாரம் கொண்ட மத்திய குழுவின் தீர்மானத்தின்படி நியமன குழுவே வேட்பாளர்களை தெரிவு செய்வதான ஒரு வியாக்கியானம் கூறப்பட்டாலும் இந்த நியமனங்கள் யாவும் முழுக்க முழுக்க சுமந்திர வியூகத்தின் அடிப்படையிலான நகர்வுகள் என்பது வெளிப்படையாகவே தெரிகின்றது. அந்த வகையில் தமிழரசு கட்சி நேற்று பகிரங்கப்படுத்திய யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் வேட்பாளர் பட்டியலும் சுமந்திரன் உடையதாகவே நோக்கப்படுகின்றது. தன்னுடன் சேர்த்து ஸ்ரீதரன், இளங்கோவன், சயந்தன், சுகிர்தன், சுரேகா சசீந்திரன், ஆனோல், கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் மற்றும் பிரகாஷ் ஆகியோரை சுமந்திரன் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் பட்டியலில் உள்ளடக்கியுள்ளார். இதேபோல மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தில் சாணக்கியன், சேயோன், சரவணபவன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோர் தற்போது வேட்பாளர்களாக பட்டியலிடப்பட்டுள்ளனர். இந்த பட்டியலில் இடம் பிடித்துக் கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல வாக்குப்பிளவால் பாதகத்தை எதிர்கொள்ளக்கூடிய திருகோணமலை மாவட்டத்தில் தமது வீட்டு சின்னத்தில் சங்கு அணி காய்களும் போட்டியிடும் எனவும், அதேபோல சங்குடன் இணையாமல் தமிழரசு கட்சி அம்பாறையில் தனித்து போட்டியிடும் எனவும் சுமந்திரன் கூறியுள்ளார். தமிழரசு கட்சியை பொறுத்தவரை வன்னி, திருமலை, அம்பாறை ஆகிய தேர்தல் மாவட்டங்களுக்கான வேட்பாளர் பட்டியல் இதுவரை வெளிவரவில்லை.
நாளை மறுதினம் சுமந்திரனின் ஆளுமையில் மீண்டும் ஒருமுறை கூடும் நியமனக்குழு இந்த மாவட்டங்களுக்குரிய பட்டியலை வெளியிடும் எனவும் எதிர்வு கூறப்படுகிறது. இதற்கிடையே சங்கு சின்னத்தின் பிறப்பு சான்றிதழுடன் தொடர்புடைய tamil மக்கள் பொதுச்சபை நேற்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில் சங்கு சின்னத்தை பொது தேர்தலில் களமிறக்கியமை உட்பட tamil கட்சிகளின் சமகால செயல்கள் தேசமாய் ஈழத்தமிழர்களை ஒன்று திரட்டும் உன்னதமான குறிக்கோளுக்கு முற்றிலும் விரோதமானது என தெரிவித்ததுடன் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலானது பதவிகளுக்கான போட்டி அரசியலாகவும் கட்சிகள் மற்றும் தனிநபர்கள் சார்ந்து கூறுபடுத்தி சிதறடிக்கும் செயற்பாடை முதன்மையாக கொண்ட ஒரு நகர்வாகவும் விசனப்படுகிறது. ஆனால் பாட்டி சுட்ட வடையில் வடையை கொண்டு போன காகத்திடமிருந்து நரி வடையை பறித்த கதையை நினைவூட்டுவது போல கடந்த மாத தேர்தலில் வடக்கு கிழக்கில் இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்ற அதே சங்கு சின்னத்தை சித்தார்த்தனின் புளொட் மேற்பார்த்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏற்கனவே அதிகாரபூர்வ தேர்தல் சின்னமாக பெற்ற நகர்வுதான் யதார்த்தம். இதனால் சங்கு சின்னத்தை பொது தேர்தலில் களமிறக்கியமை தேசமாக ஈழத்தமிழர்களை ஒன்று திரட்டும் குறிக்கோளுக்கு விரோதமானது என்ற நிலைப்பாட்டை காலம் கடந்துதான் tamil மக்கள் பொதுச்சபை ஒரு அறிக்கையிடலாக செய்திருப்பது தெரிகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். பலஸ்தீனர்களின் காசா பிராந்தியத்தில் நாற்பத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான மக்களை பலியெடுத்த கடந்த பன்னிரண்டு மாத கால நாசகாரத்தின் பின்னணியில் கடந்த வருடம் இதே அக்டோபர் ஏழில் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலின் ஒரு வருட நினைவு இன்று பதற்றங்களுடனும் காசா மற்றும் பெய்ரூட் மீதான இஸ்ரேலின் புதிய தாக்குதல் சுழற்சியுடனும் கடக்கிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் காசா பகுதி முழுவதும் இன்று கடுமையான குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தியுள்ளன. பதிலுக்கு காசாவிலிருந்து இஸ்ரேல் மீது நான்கு உந்துகணைகள் ஏவப்பட்டுள்ளன. இவ்வாறாக ஏவப்பட்ட உந்துகணைகளில் மூன்று இஸ்ரேலிய வான்படையால் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் ஒன்று இஸ்ரேலிய பகுதியில் வீழ்ந்து வெடித்ததாகவும் இஸ்ரேலிய படைத்தரப்பு குறிப்பிட்டுள்ளது. கடந்த வருடம் இஸ்ரேலில் ஹமாஸால் நடத்தப்பட்ட அதிரடியான தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பிணை கை இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். ஆனால் அவ்வாறாக பிடித்துச் செல்லப்பட்ட பணைய கைதிகளில் சிலர் மோதல்களில் கொல்லப்பட்டு விட்டனர், சிலர் விடுவிக்கப்பட்டனர். இன்னமும் எஞ்சியவர்கள் ஹமாஸின் பிடியில் உள்ளனர். இஸ்ரேலுக்கு ஒரு கரிநாளாக அமைந்த அக்டோபர் ஏழு என்ற நாளை முன்னிட்டு ஒரு செய்தியை வழங்கிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேல் தற்போது ஹமாஸ், ஹெஸ்புல்லா மற்றும் ஈரான் உட்பட ஏழு முனைகளில் போரை எதிர்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இன்றைய அக்டோபர் ஏழு நினைவு நாளை முன்னிட்டு இஸ்ரேல் தனது எல்லைகளில் அதிகமான துருப்புக்களை குவித்து வைத்த நிலையில் இந்த செய்தி வெளிவந்தது. கடந்த வருடம் இதே நாளில் ஹமாஸின் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தில் இன்று நினைவு நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தெற்கு இஸ்ரேலில் உள்ள இந்த பகுதியில் கடந்த வருடம் நடத்தப்பட்ட இசை நிகழ்ச்சியின் போதே ஹமாஸ் தனது அதிரடியான தாக்குதலை நடத்தியிருந்தது.
அதன் பின்னர் இஸ்ரேலின் நாசகார தாக்குதல்கள் முழுமையான காசா பிராந்தியத்தையும் நாசகாரப்படுத்தியது. ஹமாஸின் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து கடந்த இரவு தலைநகர் டெல்லவியிலும் விழிப்பிரவு ஆராதனை நடத்தப்பட்டது. இந்த நினைவு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் நாற்பத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் காவு கொள்ளப்பட்ட நிலையில் இப்போது ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட லெபனிய மக்களும் இஸ்ரேலின் தாக்குதல்களால் கொல்லப்பட்டுள்ளனர். காசா மற்றும் லெபனானில் பெரும் நெருக்கடிகளை எழுப்பியுள்ள இஸ்ரேல் முழு மத்திய கிழக்கு பிராந்தியத்தையும் போர் விளிம்புக்குள் இந்த கடந்த பன்னிரண்டு மாதத்தில் தள்ளியுள்ளது. குறிப்பாக தெற்கு லெபனானிலும் தலைநகர் பெய்ரூட்டிலும் கடுமையான குண்டுவீச்சு தாக்குதல்களை தெற்கு லெபனானில் உள்ள நூற்றி இருபத்தி நான்கு கிராமங்களில் உள்ள மக்களை அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளதால் அந்த நூற்றி இருபத்தி நான்கு கிராமங்களில் உள்ள மக்கள் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர். இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையிலான மோதல்கள் தீவிரமடைந்து வருவதை அடுத்து லெபனான் பாடசாலைகள் தமது கல்வியாண்டை அடுத்த மாதம் நவம்பர் இரண்டுக்கு பின்னகர்த்தியுள்ளன. இஸ்ரேலிய தாக்குதல்களால் நாடு முழுவதும் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களும் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் லெபனான் அறிக்கையிட்டுள்ளது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.